ம்
நிறைய பேர் ஷார்ட்ஸில் நெய் சோறு கேட்டீங்கங்க. ஷார்ட்ஸில் என்னால் போட முடியல, அதனால லென்த்து வீடியோவில் போட்டிருக்கேங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பட்டை, ஒரு இலையும் கூடி போடுறேன். இலை எடுத்துக்கிறேங்க,
இலை இன்னும் போடலை. கிராம்பு, பட்டை, சோம்பு போட்டிருக்கு. இலைய இப்பதான் நொறுக்குவாங்க பாருங்க. அந்த கிளி இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பான்ற மாதிரி தான் கிளிப்பாங்க. ரைட்டு
போட்டிருக்கேன். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி போட்டிருக்கேங்க.
ரைட்டு.
அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க.
வெங்காயம் வதங்கட்டும். இது என்னது? இது கேரட்டு. இப்ப போடக்கூடாது போல இருக்கு, தனியா வச்சிருவோம். வெங்காயத்தை வதக்கணுமா?
வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த கேரட்டையும் போட்டு வதக்குவோங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ நான் கேரட் ஒரு கேரட்டை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குறேன்.
இது நீளமாத்தே நறுக்கணும்னு ஏதாச்சும் கண்டிஷன் இருக்கா? இல்ல எப்படி வேணா நறுக்கிக்கலாமா?
அது கொஞ்சம் அப்படி இல்லை, நீளமாக பொடுசா கேரட் சீவுறதுல நீங்கள் சீவி போட்டாலும் சரி, நறுக்கி போட்டாலும் சரிங்க, அது உங்கள் விருப்பம்.
ம்
நறுக்கி போட்டிங்கன்னாதே நல்லாயிருக்கும்.
ஓ
நறுக்கி போட்டுக்கோங்க. இதிலே பெரிய வெங்காயத்தை பொரித்து எடுத்து வச்சுக்கிறவங்க இருக்காங்க. அதாவது பெரிய வெங்காயம் நம்ம பிரியாணிக்கெல்லாம் எப்படி லைட்டாக ஜீனி போட்டு லைட்டாக பொரிச்சு எடுத்து வச்சுக்குவாங்க பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக. அந்த மாதிரி வெங்காயம், முந்திரி பருப்பு இந்த இதெல்லாம் பொரித்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அது தம்பிகளுக்கு பிடிக்காதனால நான் அதை பொரிக்கலை.
ம்
நீங்கள் அதை பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டு அதே நெய் தேங்காய் நெய்யில் இந்த வெங்காயம் பட்டை இதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டாலும் சரி. ஓகேங்களா? Okay right. இப்போ இது நமக்கு கேரட்டு சீக்கிரம் வதங்கிரும்.
ம்
இந்த வதங்கின நேரம் பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணி நான்
இது இப்ப கேரட் நீ எப்படி செஞ்சிருக்க? சீவிருக்கியா நறுக்கி போட்டிருக்கியா?
சீவிருக்கேன் இவ்வளோ.
அப்படித்தான் டேஸ்டா இருக்கும்னு சொல்ல வரியா?
அப்படி இல்லை, எனக்கு ஓர்சா ஒரே லெவலில் நறுக்க தெரியாது, எனக்கு நறுக்கி கொடுக்கவும் ஆள் இல்லைங்க. அதனால நான் என்ன பண்ணுறது, நான் சீவிடுறதுங்க. ஓகேங்களா?
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
ஆ சரி, இப்போ நமக்கு இது வதங்கிருச்சு.
ம்
நான் மூணு கிளாஸ், அதாவது இந்த காப்பிடிக்கு மூணு காப்பிடி அரிசி போட்டிருக்கேன், பிரியாணி அரிசி.
ம் ம் ம்
இங்கே புல்லட்டு அரிசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரிசி வாங்கியிருக்கிறாரு.
நான் புல்லட் அரிசி வாங்கல.
ஆ தெரியாது
நான் வாங்கின அரிசியை கரெக்டா பேரை சொல்லிடு. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன். நான் என்ன அரிசி வாங்கினேன்னு பேர் மட்டும் சொல்லிடு.
தெரியாது தெரியாது.
ஆ சரி, புல்லட் இருக்குது.
சரி, பிரியாணி அரிசிங்க, பிரியாணி அரிசி வாங்கியிருக்கிறாருங்க மூணு கிளாஸ்.
ஆ, ஆ. ஆளு இப்ப ஒரு வாக்குவாதம் போடணும்னு கொஞ்சம் வந்து வர வர ரொம்ப சிவப்பாயிட்டாங்களாங்க. அதனால கொஞ்சம் ஆளு பிடிக்க முடியல அவங்கள, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி கேளுங்க, நம்ம கதைக்கு வாங்க. அப்போ ஆ அப்போ மூணு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன்.
ட்ரிபிள் பான்.
அதில் வந்து நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறோம்.
ம் ஓ
அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு மூணு கிளாஸுக்கு தக்கன தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். மூணு கிளாஸ் வராது, ரெண்டரை கிளாஸ் பக்கம் தான் வரும்.
ம்
இந்த தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கிட்டு பாக்கி தண்ணி ஊற்றி தேவைக்கு தக்கன உப்பு போட போகிறேன்.
ம் ம் இதான் நீங்க டீ குடிக்கிற கிளாஸ்.
ஓகேங்களா? அது டீ குடிக்கிற கிளாஸ் இல்லை. இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்தோம்னா இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் தண்ணி வரும். பாக்குறீங்களா? நான் இது இப்போ விளக்கத்தான் போறேன், அதனால நான் காமிக்கிறேன் ஒரு இதுக்கு.
ஆ ஆ
முக்கால் கிளாஸ் பக்கம் வந்துருங்க.
ஆமா அளவு, ஏன்னா அளவு சரியில்லாம டேஸ்ட் இல்லாம போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
பார்த்தீங்களா? ஒரு கிளாஸ்.
கரெக்டா தான் இருக்குது தானே?
ஆ, அது நம்ம டெய்லி சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். முன்ன பின்ன சமையல் பக்கத்து அடுப்பு பக்கம் திங்கிறதுக்கு வர்றவங்களுக்கு தெரியாது. என்னங்க, டீ சூடேற்ற கூட வராதவங்களுக்கு தெரியாது. நம்ம சமைக்கிறவங்களுக்கு தான் எது எதுல எது எது கணக்குன்னு தெரியும்.
இல்ல வேஸ்டா மூணு நிமிஷம் போகுமேன்னு நான் பாக்குறேன். இல்ல பேசணும்னா பேசு.
வாங்க, நமக்கு தண்ணி ஊற்றுவோம். ஒண்ணுங்க,
ஒண்ணு ஒரு ஒரு பாத்திரத்துல புடிச்சுக்கிட்டு கொண்டு வந்து ஊத்தக்கூடாதா? ஒண்ணுன்னா எப்ப பிடிச்சு ஊத்த?
ரெண்டுங்க,
ரெண்டு சரியா போச்சு. நீ என்னைய சித்தி சித்தி போய் இப்ப மூணுக்கு இப்பதான் வந்திருக்கிறாங்க.
மூணு கிளாஸுங்க.
ஆ மூணு கிளாஸ் ஊத்தியாச்சு.
ஆ, இப்போ இதில் இந்த தேங்காய் பால் தண்ணி ஊற்றுறேன். சரி, தே இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தேங்காய் பால் ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களேக்கா, இதை எப்படிக்கா நீங்கள் ஒன்றா ஊற்றி கொதிக்க விடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ம்
அது என்னன்னே தெரியலைங்க. இதில் வந்து திரண்டு போக மாட்டேங்குதுங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ரைஸ் எல்லாம் நம்ம வச்சு போட்டாலுமே ஒன்றும் ஆக மாட்டேங்குது. சரிங்களா?
ம்
அதனால நான் சொல்கிறேன். ஒன்று, ரெண்டு, கொஞ்சம் கூடி நான் ஊற்றிக்கிறேங்க. ஒரு அரை கிளாஸுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓ
அப்போ ஆறு கிளாஸ் தண்ணி ஆயிரும். ஓகேங்களா?
தேங்காய் பழம் சேர்த்து ஆறு கிளாஸ்.
ஆமாம், மூணு கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன், மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்.
Right right right.
மூணு கிளாஸ் தேங்காய் பால்னு சொல்ல முடியாது.
ம்
ஆ, ஊற்றிட்டேங்க. இது இப்போ தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொதிக்கட்டுங்க.
ஓ
கொதிக்கிறவங்களுக்கு நம்ம அரிசியை கழுகி வடிகட்டி வச்சுருந்தோம், அதை போட்டுக்குவோம்.
ம் கொதிச்சதுக்கு அப்புறம் தானே போடணும்.
ஆமாம் ஆமாம், கொதிச்சதுக்கப்புறம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கொதிக்க விட்டுட்டேன்னா தண்ணி கொதிக்கட்டும். இதுக்கிடையில் நான் கொஞ்சோண்டு சிக்கன் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
எதுக்கு?
தம்பி பொரிக்க சொன்னால் அதனால் எடுத்து வச்சுருக்கேங்க.
பொரிச்சு சாப்பிடலான்னு
ஆமாம், இந்த பொரிக்கிறதுக்கு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா கேளுங்க, சொல்கிறேன்.
சொல்லு. எதுக்கு சிரிக்கிற?
சிரிப்பு வந்துச்சு, சிரிச்சேன்.
ஆ சரி,
இந்த பொரிக்கிறதுக்கு நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்த சிக்கனில் லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன், கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கிட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன், மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, லைட்டாக அரிசி பொடி எல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலைங்க. ஓகேங்களா? இதை இப்போ பொரிச்சு எடுத்துக்குவோம்.
பொரிச்சு எடுத்துக்கோ.
இந்த பக்கம் த எண்ணெய் காயட்டும். இந்த பக்கம் தண்ணி கொதிச்சிருச்சு, அதுக்குள்ளேயே நம்ம அரிசியை போட்டுருவோம்.
எது தண்ணி போட்டு கழுகி வடிகட்டி எடுத்து வச்ச அரிசிய.
இந்த எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, மூணு கிளாஸு இந்த அரிசியை நான் போட்டிருக்கிறேங்க.
ஆ ஓகே போடுங்கோ.
போட்டுட்டு தேவைக்கு தக்கன உப்பும் போட்டிருக்கேன். இதில் போட்டு தான் கொதிக்க விட்டேன். இப்போ நம்ம கிண்டி விட்டுக்குவோம் போட்டுக்கிட்டு. பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பால் வந்து திரண்டு போகலை.
ம் ம்
தேங்காய் பால் ஊற்றுனது திரண்டு போகலைங்க.
என்னாச்சு?
இப்போ இந்த மாதிரி கொதி வருது பாருங்க.
ம்.
இப்படி கொதி வரும்போது நான் சிம்மில் வச்சிடுறேங்க.
ஓ, பிளேட் எடுக்கும்போது கால் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். சுடு தண்ணி ஊத்திருச்சு காலுல.
போட்டோம்.
போட்டுமா? ஆ, ஆமா ஆமா, காஞ்சிருச்சு.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பொரிக்கிறதுல போட்டுருவோம்.
ம். ஓ, இதுக்கு பேர் தான் எண்ணெயில போட்டு பொரிக்கிறதா?
ம். என்கிட்ட சிக்கன் கிரேவி எப்படி வைக்கிறேன்னு கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரே ஒரு தக்காளியை நான் நறுக்கி போட்டிருக்கேங்க. இதை இப்போ நான் ஓட்டி எடுத்துக்கிறேங்க. மூணே மூணு முந்திரி போடுறேங்க.
முந்திரி.
ஆ, அந்த தக்காளியோட ஓட்டி எடுத்துக்கிறேங்க.
ம்.
தேங்காய், குருமிளகு, சோம்பு, ஜீரகமெல்லாம் வறுத்து விட்டு அரைச்சி ஊற்றுறவங்க இருக்காங்க. அதோட தான் அந்த முந்திரியை போட்டு சேர்த்து அரைப்பாங்க. நான் அதெல்லாம் போடலை, வெறும் தக்காளியும் முந்திரி மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கேன். தேங்காய் அரைக்கும் போது அதுலேயும் சேர்த்து அரைக்கிறவங்க அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா?
முந்திரிய
முந்திரியை நான் சிக்கனுக்கு தேங்காய் ஊற்றலை, அதனால அரைக்கலை.
தேங்காய் அரைச்சு ஊத்தாத சிக்கன் குழம்பு அப்படி.
ஆ,
ஓகே. ம்.
ஒரு தக்காளி நான் பொடுசாக நறுக்கி கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கிறேங்க. ஓகேங்களா?
என்னாச்சு அடுத்து?
வாங்க, அதில் நேற்று கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்ச சோறு
இது என்னது டிஃபன் பாக்ஸ்ல? நான் கூட கறி வறுத்து எடுத்து வச்சு மாமாக்கு தேவையான்னு பார்த்தேன்.
அம்மாவுக்கு தர்றேன்.
தர்றேன் தர்றேன், இரு, கரண்டி வச்சு உனக்கு ரெண்டு தர்றேன்.
பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு ஆயிடுச்சுங்க.
ம்
இப்போவும் சோறு சிம்மில் தான் இருக்குது.
ம்
கொஞ்சம் நேரம் நின்று லைட்டாக இப்போ நான் இறக்குனா சரியாக இருக்கும்.
ம்.
இருந்தாலும் ஒரு ஒரு மினிட்டுன்னு சொல்லுவீங்கல்ல,
ஒன் ஒன் செகண்டா ஒரு மினிட்டா?
ஒரு மினிட்டு வே ஒரு மினிட்டு கூட வேண்டாம், இந்த அவ்வளோதான்.
ஒரு மினிட். அவ்வளோதான், முடிச்சு இறக்கி விடு.
தண்ணியை சரியாக வந்துருங்க, ஒத்த ஒத்தையாக வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். ஓகேங்களா?
ம் ம் ம்.
ம், நெய்ச்சோறு முடிச்சு இதை தூக்கி அப்படியே அந்த சைடில் கீழே இறக்கி வச்சிட வேண்டியதே.
அப்போ நெய்ச்சோறு முடிஞ்சிச்சு. ம். ரைட்டு. இங்கிட்டு சிக்கனும் முடிஞ்சா?
சிக்கன் அது பொரியுது, பொரியட்டும்.
பொரியட்டும் பொரியட்டும்.
இந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயில் தாங்க நம்ம இப்போ குழம்பு தாளிச்சுட போகிறோம். ஏன்னா இன்னைக்கு தான் அந்த சிக்கனை பொரிக்கிறோம், அதனால அந்த எண்ணெய் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஓ. ம்
பொரிச்சிட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலே நம்ம குழம்பை தாளிச்சு விட்ருவோம். குழம்புக்கு எப்படி எண்ணெய் தானே ஊற்றணும், அப்போ தாளிச்சுக்கலாம்.
ம். ஓகே.
ஓகேங்களா?
சிக்கன சிகாமணி அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருவோம்.
ஆ, அப்படி கிடையாது.
ஆ.
எல்லாருமே சிலப்போ பிரியாணி வைக்கிறவங்கலாம் சிக்கனை பொரிச்சிட்டு அதே எண்ணெயில் பிரியாணிக்கு மசாலா சேர்க்குறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் நானும் இதில் அரிசி பொடி வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கிட்டா போதும்.
ம்.
நான் ஒரு மொறு மொறுன்னு வேணுங்கிறதுக்காக அரிசி பொடியை சேர்த்தேன். கார்ன்ஃப்ளவர் பொடி நான் சேர்த்துக்கலாங்க. ஓகேங்களா?
Okay okay okay. அப்ப நீ சிக்கன் வறுத்து கொடுத்தீங்கன்னா மொறு மொறுன்றதுக்கான ரகசியம் வந்து அரிசி பொடி போடுறதுனாலது.
ஒரு உங்களுக்கு மொறு மொறுல இல்லைன்னா பல்லு டேபிள் கடிச்சு விட்டா பம்பு பல்லு எல்லாம் கீழே விழுந்துருங்கிற பயம் அவருக்கு.
ஏ, நான் மொறு மொறுன்னு இருக்கிறதுன்றா.
அப்ப அண்ணன் அம்புட்டு வப்பு பண்ணலான்னு கேட்காதீங்க, கிடையவே கிடையாது. இதுதான் ஒரிஜினல் குழம்பு.
மொறு மொறுன்னு இருப்பதன் ரகசியம் நான் வந்து அரிசி பொடியான்னு தான் கேட்டேன், அரிசி மாவான்னு.
அப்படியாத்தான் இருக்கும்.
ஆ சரி, இப்ப அடுத்து குழம்பு வைக்கிற ஐடியா இல்லையா?
குழம்பு இந்த இதை பொரிச்சுக்கிட்டே வைக்கணும்.
Okay right, இறக்கி வச்சிருங்க, இறக்கி வச்சிருங்க.
நமக்கு இதை இறக்கி வச்சுருவோம்.
அது வேற நல்லா இல்லாம போயிட போகுது.
ஆமா ஆமா.
பாரு, சோறு இங்க எங்களுக்கு நெய்ச்சோறு வச்சதுக்கு அப்புறம் குழம்பு வச்சதுக்கு அப்புறம் தான் ஆகும். இங்க மட்டும் என்னாச்சு? அட பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயுமா?
கொஞ்சோண்டு நேற்று சோறு தண்ணி ஊற்றி போடணும். வெறும் கை வெறும் அடுப்பு வைக்கக்கூடாதுன்னு எல்லாரும் சொன்னீங்களா, அதனால தண்ணி ஊற்றி வச்சேங்க.
ஆ ஓ
தண்ணி ஊற்றுற சோறு காக்கா கூட திரும்பி பார்க்க மாட்டேங்குது. ரெண்டு நாளாக நாங்கள் நான் போட்டிருந்தேன், போட்ட சோத்தை எதுவுமே திங்கலை.
ம்
இன்னைக்கு கொட்டி எரியலை. இப்போங்க நான் இருந்து விளக்க போடலாமேன்னு பார்த்து இதை ஊற்றி எரியணுமா, சரி ஒரு பச்சை மிளகா கடிச்சுக்கிட்டு தின்னுடுவோம் அப்படின்னு தான் தின்னேன். தூக்கிட்டு வந்துட்டாரு.
அட பச்சை மிளகாய் இதுக்கு கறி வெந்ததுக்கு அப்புறம் ஒரு கசுன கறி எடு கடிச்சுக்கிட்டு சாப்பிடலாம்ல.
அது எனக்கு இப்போ என்னமோ பிடிக்கல, அதனால இதை வச்சுட்டு கடிக்கிறேன். இல்லை வெங்காயத்தை வச்சு கடிக்கலாம். ஊறுகாய் ஃப்ரிட்ஜில் இருக்குது இஷ்டம் போல.
ஆ
மாங்காய் ஊறுகாய் இருக்குது, என்னது பேரிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குது, நாத்தங்காய் ஊறுகாய் இருக்குது. அதெல்லாம்
திறந்து எடுக்கணும். இது என்ன பக்கத்துலயே நறுக்கி வச்சிருந்த பச்சை மிளகாய் இருக்குது, அதை எடுத்து நறுக்குன்னு ரெண்டு கடியை கடிச்சிட்டு ரெண்டு வாய் சோறு தானே உள்ள விட்டுருவோம் அப்படின்னு. என்ன குடிமா குடிமா குடிமா, கண்ணு கலங்கிருச்சு பச்சை மிளகாவுக்கு.
வாங்க கஞ்சி குடிக்கலாம்.
என்ன ரெடி ஆயிடுச்சா?
வெந்துருச்சுங்க, எடுப்போங்க.
ஓ ரைட்டு. ஆ அது இருக்கு.
அது சின்ன தட்டில் வீடியோ கா காமிக்கிறதுக்கு எல்லாரும் இப்படி டிசைனாக வச்சு தானே காமிப்பாங்க. ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இது மேலே வச்சுட்டோம்னா ரவுண்ட் ரவுண்டாக இப்படி கிட்ட சூம் பண்ணுங்க, அப்படி காமிப்பாங்க.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஓ அப்படி
அப்படி டெக்கரேஷனாக இருக்கும். உங்கள் ஃபோனுக்கு வாய் இருந்தாலும் அழுகுதுங்க.
அல்ல பின்ன. ம்
நம்ம சோறை இறக்கி வச்சோமே, அந்த சோறு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம்.
பார்க்கணும் பார்க்கணும்.
பாருங்க, தெரியுதா?
ம் ஹாப்பி பர்த்டே டு you.
ஏங்க இவர் இவர் நக்கலுக்கு சொல்றாருங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல எப்படிங்க இருக்கும் ஒத்த ஒத்தையா?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இருக்கிற கட்டியெல்லாம் கீழே போட்டுட்டு வெறும் ஒத்த சோறை மட்டும் எடுத்தா ஒத்த ஒத்தையாத்தான் இருக்கும்.
இவர் கட்டியே இருக்காதுங்க. இவர் சொல்றாரு, இங்க பாருங்க, இதுக்கு மேல கிட்ட காமிங்க.
ம் ம் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா.
ஆ இவர் இப்படி தாங்க ஓட்டுவாரே.
ஆ ஆ
சோறு நல்லா இருக்குங்க.
ஓட்டுவார்.
நீங்க
நல்லா இருக்கு. தேங்காய் தே இது என்ன சி இருமா, நெய்ச்சோறு நல்லா இருக்கு.
தேங்காய் பண்ணா என்ன சொல்ல,
இல்ல வாயில வரமாட்டேங்குது, வேற ஒண்ணும் இல்ல.
தேங்காய் பண்ணுன்னு சொல்றாருன்னு நம்பாதீங்க.
ம்
உண்மையிலே நெய்ச்சோறு டேஸ்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ம்
ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க என்கிட்ட சொல்லுங்க.
ம் ஓகே ஓகே ஓகே
குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, சரிங்களா?
ஓகே சொல்லிடுவோம். குறை இருந்துன்னா மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்க, மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்க.
ஆ முஞ்சி மேல கைய வச்சு சொல்லுங்க.
என்னக்கா அப்படி பண்ணிவிட்ட உன் பேச்சை கேட்டுனா இப்படி சமைச்சு இப்படி போச்சே காடு இப்படி சொல்லுங்க. மூஞ்சி மேல கை வச்சு உங்க மூஞ்சி மேல கை வச்சு.
அல்ல பின்ன.
வாங்க, நமக்கு சிக்கன் வெந்துருச்சு, முடிஞ்சிருச்சு.
ம் ரைட்டு,
சிக்கன் பொரிச்சு முடிச்சாச்சு. என்ன சிக்கன் பொரியல்லாம் ஆகிவிட்டது.
ஆகி விட்டதா? அடுத்து
இந்த இவ்வளோதான் பொரிச்சு வச்சிருக்கேங்க குட்டி பசங்களுக்கு.
போதும் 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 போதும்.
ஏன்னா வாங்கிட்டு வந்தது ஒரு கிலோ, அதில் பொரிக்கவும் செய்யணும்.
ம்
இன்னும் குழம்புக்கு குழம்புக்கு நமக்கு ரெடி பண்ணிடுவோம்.
ம்
குழம்பு இந்த சட்டியில் வைக்க மாட்டேன்.
ம்
இது சிக்கன் பொரிக்க மட்டும் தான் அந்த சட்டியை யூஸ் பண்ணுவேன்.
ஓ, பொரிக்கிறதுக்கு வேற சட்டியா?
ஆமாம், பொரிக்கிறதுக்கு நம்ம சரி, குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வடை சட்டி.
ஓகே.
ம்
இந்த சட்டி காயணும்ல?
அதெல்லாம் பொசுக்குன்னு காஞ்சிரும். இந்த அடுப்பு அவ்வளோ ஸ்பீடில் எரியுது நல்லா.
பரவாயில்லையா? ம்
ஓகேங்களா? இது காய விட்டு இந்த எண்ணெய் இருத்தாப்புல நான் ஊற்றிக்கிறேங்க.
ஓகே.
அடியில் இந்த மிளகா பொடி இதெல்லாம் வராத அளவுக்கு இருத்தாப்புல ஊற்றிக்கிட்டு இந்த எண்ணெயிலே தாளிக்கிறேன்.
ம்
இது நல்லதா கெட்டதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது டெய்லி யூஸ் நான் இன்னைக்கு பொரிச்ச எண்ணெயை நாளைக்கு நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பொரிச்சு அடுத்த செகண்டே அதில் நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதனால அது சிக்கன் கறி எதுக்கு வச்சா வேற குழம்புக்கு யூஸ் பண்ண மாட்டேன். ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே.
மீன் பொரிக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணெயில நான் ஒரு நாள் மீன் பொரிச்சு எடுத்தது கிடையாது. அது நோன் ஸ்டிக் பாத்திரத்துலயோ தோசைக்கல்லையோ பெரட்டினாப்புல தான் போட்டு மீன் பொரிப்பேன். அதனால மீன் பொரிச்சு எண்ணெய் வரப்போறது கிடையாது. சிக்கன் மட்டும் பொரிச்சா அந்த எண்ணெயில அப்ப சிக்கன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தா வச்சிருவேன். அது தப்பா ரைட்டான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் சட்டி காஞ்சிருச்சு
ம்
பார்த்தீங்களா?
ம்
பொரிச்சு இதை நூற்றி எரிஞ்சிருவேன். அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவேன்.
Okay okay. இது எதுக்குமா ஊற்றி எறிகிற?
அது அது மண்ணு கிடையாது, மண்டி
மண்ணும் இல்லை கேட்குறேன். அதுக்கு அப்படி கெரிஞ்சே அதான் கேட்குறேன்.
ஊற்றி எறிய மாட்டேன். அதுவுமே நம்ம செல்ல குட்டிகளுக்கு சோறு போட்டு பெரட்டி கொடுத்துருவேன். சூப்பராக அடிச்சிருவாங்க.
ஓ ரைட் ரைட் ரைட்டு.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி பட்டை சோம்பு கொஞ்சம் இதெல்லாம் போட்டு அதில் வெடிக்க விடுறேங்க.
எது அதெல்லாம் டப்பால இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வெடிக்க விடு. போடு போடு போடு.
வெடிக்கட்டுங்க.
வெடிக்கட்டும் வெடிக்கட்டும்.
வெடிச்சதும் நம்ம அந்த வெங்காயம் நறுக்கி வச்சுக்க தள்ளுங்க கட்டு.
ஆ தள்ளுங்க தள்ள.
இந்த வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ போடுங்க.
இந்த வெங்காயத்தை அதில் கொட்டுறேங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும்னா நல்லா வதங்கட்டும்.
ஓகே, பச்சை மிளகா அதுக்கப்புறம் தான் போடணுமோ?
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். எப்போ சாமி கொஞ்ச நேரம் போகாங்கட்டும் போத வதங்கட்டுங்க.
ம் ம் ம்
இதை விளக்க போட்டுருவோம். வதங்குது, நல்லா வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகாயும் போட்டு அதோட சேர்த்து வதக்க விடுறேன். மூணே மூணு பச்சை மிளகு நான் நீளமாக நறுக்கிட்டு போட்டிருக்கேன்.
ஏ அத்தை, இத்தனூன் சட்டிக்கு எத்தா தண்டி கரண்டி?
இது இந்த கரண்டியில் தானே சிக்கனை பொரிச்சேன்.
ஆ ஆ
இன்னொரு கரண்டி எடுத்து போட்டு கிண்ட வேண்டாமே, இந்த கரண்டிலே கிண்டுவோமேனு கிண்டுறேன்.
சரியா.
அதாவது இந்த கரண்டியில தான் கிண்டணும்லாம் இல்லைங்க.
ஆ ம் கிண்டுனா போதும்.
எந்த கரண்டியில கிண்டுனா என்னங்க, கிண்டுனா பத்தாதா?
இல்லம்மா நான் சொன்னேன்.
ஆ இல்லை, ஆ விளக்குறது நாங்க.
ஓ
அல்ல அதனால எந்த கரண்டியை கிண்டுனாலும் நான் அதை கரண்டியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. டக்கு புக்குன்னு எடுத்து போட்டு செஞ்சுட்டு போயிடுவேன். இப்போ இது சமைச்சு முடிச்சுட்டு இது எல்லாம் எடுத்து போட்டு விளக்கிடுவேன். முடிஞ்சு, அவ்வளோதான்.
முடிந்தது முடிந்தது முடிந்தது.
இதுதான் நைட்டுக்கும் இருக்குங்க. காலை நைட்டு இப்போ இப்போ சமைக்கிறேன்ல, இன்னைக்கு நைட்டு மத்தியானம் யாரும் சாப்பிட மாட்டாங்க, தம்பி இடக்க சாப்பிட மாட்டாங்க. நைட்டுக்கு தான் நீ சாப்பிடுவாங்க. ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடுவாங்களா? சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கிற அந்த பிரியாணி கிரியாணி எல்லாத்தையுமே, பிரியாணிங்கிற நெய்ச்சோறு சிக்கன் கறி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி பிசைஞ்சு நம்ம வாயிலா ஜீவனுக்கு போட்டுருவோம். நாங்கள் நாலு பேர் சாப்பிட்டு பாக்கி இருக்கிறத அப்படியே இதுகளுக்கு போட்டுருவோம்.
ஆ Okay okay okay.
ஓகேங்களா?
ம் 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 ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஓகே, இது ஆகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுறேன்.
ம். ஓ
இஞ்சி பூண்டு என்னக்கா தண்ணியாக இருக்குன்னு கேட்காதீங்க, பாட்டில் தீந்துருச்சு, அதனால கழுவி ஊற்றிருக்கேன்.
அல்ல பின்ன இன்னும் இஞ்சி பூண்டு அரைக்கணுமா மறுபடியும்?
நம்ம வாங்கிட்டு வரணும்.
ரைட் ரைட். வாங்கி இஞ்சி பூண்டு வாங்கிட்டு வரணுமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு வரணுமா?
அப்படி இல்லை, இஞ்சி பூண்டு தான் வாங்கிட்டு வரணும், நம்ம அரைச்சி வச்சுக்குவோம்.
ஓ
இது நல்லா பச்சை வடை போகிற வர்ற வரைக்கும் போகிற வரைக்கும் வதக்கி விடுவோங்க.
ஓகேங்க ஓகேங்க.
இது வதங்கினதும் இந்த தக்காளியை கொட்டி வதக்குவோம்.
ம்.
சரிங்களா?
ஆனா கரண்டியை வச்சு ஒரு ஆள் அடிச்சே கொண்டுடலாம் போல இருக்கு. அத்தை திண்டி கரண்டி எவ்வளவு இருக்கு?
இடையில பேசும்போது கவனமாக பேசணும் என்கிட்ட.
அது சரிதாங்க. அதுக்குதான் நான் பேசுறதே கிடையாது, ஆக்ஷன் மட்டும்தான்.
ஆ பச்சை வடை போயிருக்கோம், கொட்டுறேங்க.
ஆ போயிருக்கும் போயிருக்கும் போடுங்க.
இது நல்லா வதங்கட்டுங்க.
ம் ம்.
தக்காளி நல்லா மைய வதங்கட்டும்.
ஆ right right right. இந்த இது எதுக்கு அரைச்சு வச்சிருக்கீங்க? தக்காளி தான் போடுறீங்களே, இது எதுக்கு அரைச்சு வச்சிருக்கீங்க?
ஆ அதுவும் இப்போ போடுவேன், இருக்கட்டும், நான் சொல்கிறேன்.
சொல்லுயா, நீ சொல்லு நீ சொல்லுன்னு.
ஆ ஏன்னா ரொம்ப ஆ
அதாவது அடுத்தவங்க சொல்றத விட நல்லா சமைக்கிறவங்க செப் சொன்னாங்களாக்கும் அது கொஞ்சம் சு- எடுபடும், நல்லாவும் இருக்கும்.
ஆ
அதனால என்ன
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
வந்துட்டு நான் போயிட்டு இன்னும் என்ன போட போற?
கருவேப்பிலை போடுறேன்.
போடுங்க போடுங்க போடுங்க.
இதெல்லாம் கழுவி வச்சிருக்கேன், ஏன்னா அதனால போடுறேங்க.
ம் ம். ரைட்டு.
அதோட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கினாதான் இந்த அரைச்சி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதை போடும்போது நான் சொல்கிறேங்க எப்போ போடணுங்கிறத.
ஆ ஓகேங்க ஓகேங்க. ஆமா ஆமா, டிஷ்ட் இருக்குதுங்க.
நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ சிக்கனை இது மேலே போட்டு நல்லா வதக்குறேங்க.
ம்.
ரொம்ப நேரம் சுருள சுருள நீங்கள் வதக்குங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குங்க.
சிக்கனையுமா?
ஆமாம், சிக்கனத்தை மெயினாக வதக்கணும்.
ம். இல்ல சிக்கன் சீக்கிரம் குக் ஆயிரும்னு சொல்லுவாங்களே.
ஆமாம், குக் ஆயிரும்.
ம் ம்.
ஆனால் அதே சமயம் இந்த இதில் ஒரு பச்சை வாடை இருக்கிற அம்மா வதக்கிக்கிட்டீங்கன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்னது சிரி என்ன சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லுங்க.
இப்ப நான் என்ன சொல்றது? இந்த பையன் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு குண்டு பையன் உள்ள எப்படி கோர்த்து விடுது பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி என்ன அதை கட்டுங்க, முடிஞ்சிச்சுங்க.
எங்க அதை வதங்கட்டுங்க. ஆ சமைச்சு வச்சோமா கடிச்சு இழுத்தோமா அதோட நிப்பாட்டிக்கணும்.
நல்ல தின்னு தீர்த்தமான்னு இருக்கணும்.
ஆ
தேவையில்லாத கேள்வி கேட்ட அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி என்ன. ம் சரி சரி சரி. இப்ப என்ன ஆகட்டும், அது வதங்கணுமா?
அது சிம்மில் இருந்து நல்லா வதங்கட்டும்.
வதங்கட்டும் வதங்கட்டும் வதங்க.
வதங்கினதுக்கப்புறம் என்ன செய்யறேன்னு காமிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்றோம், இந்த பாத்திரத்துகளை க்ளீன் பண்ணிடுவோம்.
க்ளீன் பண்ணிடுமா?
சும்மா தானே இருக்க போறோம், இந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓகேங்களா? இதை
இப்போ நீ பாத்திரத்தை தேய்க்கும் போது ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு இல்லை குடிச்சுக்கிட்டே பார்ப்பேன், இல்லை குடிச்சுக்கிட்டே வீடியோ எடுப்பேன்.
வெக்கம் இல்ல மனுஷன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், டீ கேட்கறதுக்கு
வேண்டாம்மா, நீ போட்ட அன்னைக்கு நான் குடிக்க மாட்டேன்,
முணந்துதான் பாப்பீருல.
நான் குடிக்க மாட்டேன், கண்டிப்பா குடிக்க மாட்டேன். நீ போடாத போடாத போடாத, பால் எடுக்காத, போடாத, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
போடல போடல, ஏன் கிடந்து பறக்குறீரு?
ம் சரிங்க. என்னம்மா என்ன பாக்குற?
பாக்குறேன் உங்களைத்தான்.
என்னத்த பாக்குற? பாரு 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 பாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளீன் பண்ணிட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. அது என்னாச்சு அந்த குழம்பு என்னாச்சு? ஒரு அது பாட்டுக்கு ட்ரையா கீழே போயிருச்சேன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எனக்கு தெரியும்.
ஒன்றும் ஆகாது. என்ன எனக்கு தெரியும், எவன் எவன் என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ற. Right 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 right. இந்த குழம்புல சாப்பிடாம இந்த அப்பு எங்கேயும் போக மாட்டேன். டே அப்பு, அப்பு இந்தா.
கூப்பிட்டு திரும்புறாங்க இல்லையா?
என்ன
இந்த வந்துட்டேன் பாருங்க.
ஒரு அப்புன்னு கூப்பிட்டு அவர் வந்து ஒரு அப்புவை கூப்பிட்டு தனியா என்னமோ கொடுத்துருவாங்களோ என்னமோ, நம்ம போய் ஒரு அட்டன்ஸை போடுவோம் அப்படின்னு வருவார் இவர். இவர்
என் தங்க பிள்ளை யாரு? எங்க சாமி குஞ்சுங்க யாரு? அழகு பிள்ளைங்களா?
இவன் வேற தூங்குற நேரத்துல என்ன தேவாச்சும் சொல்லி எழுப்பிக்கிட்டு கிடப்பான். அந்த வந்துட்டாங்க அவங்க, அவங்க வந்துட்டாங்கப்பா. ம் ம் ஐயோ
வாயே
இது கிண்டுங்க.
பாத்தீங்கன்னா நல்லா
இந்த கரண்டியை பார்த்தாதே பயமா இருக்கிற கரண்டியை வச்சு கண்ணை கலக்கி விட்டுறாதம்மா.
ஏங்க நல்ல பச்சையோட போயிருச்சுங்க, போயிருச்சு.
போயிருச்சா?
இப்போ இந்த டைம்ல
ம் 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 இப்பதான் இந்த சஸ்பென்ஸ் உடைக்க போறோம்.
இந்த அரைச்சி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா தக்காளி, இதையும் ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுவோம்.
ஆ ம் இப்ப இது எதுக்கு ஊத்துறேன்னு ஒரு சஸ்பென்ஸ் ட்விஸ்ட் வச்சு அதை சொல்லிரு.
அவ்வளவுதே. முதல்ல ஊற்றிருந்தோம்னா இந்த மனுஷனோட எனக்கு பெரிய கூத்துதே.
முதல்ல ஊத்துனா சொல்லு.
களி ஊத்த முடியாது, இப்ப களி ஊத்த. ஐயோ ஐயோ,
நீ என்ன களி ஊத்துற இப்ப பாத்து ஜனங்க களி ஊத்துவாங்க பாரு. இப்ப இது ஊத்துறனால இப்ப என்ன பெனிஃபிட்னு சொல்லு.
ஒன்னும் பெனிஃபிட்ல கொஞ்சம் கெட்டியா இருக்கும் குழம்பு, அதனாலதான்.
அப்படியே இரு.
இன்னும் மிளகாப்பொடியெல்லாம் போடல, போடணும் பாரு கிடக்குறாரு கோமி ஆகிட்டு போத. என்னங்க
குழம்பு கெட்டியா இருக்கும்னு சொன்னியே, அதான் இருக்கான்னு பார்த்தேன்.
இருக்கும்.
இருக்கும்.
வாங்க
வர்றேன் வர்றேன் வர்றேன். அடுத்து அடுத்து என்னென்ன போடணுமோ சொல்லுங்க.
இங்க வாங்க.
அறுபது அடி கூந்தல வேற ஆற விட்டுருக்காங்க.
வாடியே கூந்தல் இல்லைன்னு நக்கல் பண்ணாதீங்க, என்னமோ உங்க பரம்பரைக்கே நீளமா தொங்குற மாதிரி பிடிக்க.
இல்ல இல்ல போடு போடு போடு.
எங்கே
ம்
ஒரு ரெண்டு கரண்டி ஸ்பூன் போடுறேங்க. ரெண்டு கரண்டியில் ஒன்றரை கரண்டி மிளகா பொடி போடுறேங்க. இவர் என்னாருன்னா எனக்கு வாய் வளரும். நாங்கள் சமைச்சு நீங்கள் பார்க்க போங்க அங்கிட்டு.
வாங்கங்கிட்டு என்னய்யா நீங்க போடுறீங்க சமையல் வீடியோ, அதை பார்த்து எங்களால சமையலையா கத்துக்க முடியுது அப்படின்னுவாங்க.
அவ நீங்களாம் நல்லாவே சிக்கன் கறி வைப்பீங்க. இருந்தாலும் நான் வைக்கிற அந்த வள்ளல்ல குறை இருந்தால் சொல்லுவீங்க பாருங்க.
ம்
ஆ மல்லிப்பொடி
ம் போடுங்க.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன்.
ரைட்டு.
என்ன
ஆ அடுத்து என்ன போட போற?
அடுத்து உங்களுக்கு தேவைன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க.
ஏம்மா சிக்கன் குழம்புக்கு சிக்கன் மசாலா யாராச்சும் போடாம இருப்பாங்களாம்மா?
இல்லை போடுறவங்க இருக்காங்க, சிலர் போட மாட்டாங்க. வீட்டு மிளகா பொடி போடுறவங்க மட்டும் இருப்பாங்க.
ஓ அப்படியோ, நீ போட போற?
ஆமாம், நான் போட போகிறேன். நம்மக்கிட்ட வீட்டு மிளகா பொடியெல்லாம் இல்லை.
ரைட். இல்ல ரைட்டு. ஆ போடுங்க.
இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். என்ன போட்டு விடுவானே,
போடு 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 போடு.
அது வாடு கிடக்கட்டும்.
ம் ம் ம்
அப்புறம் குருமிளகு பொடி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
நான் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறேங்க.
மிளகுத்தூள்
ஆ ஒரு ஸ்பூனு நேக்க நீ போய் குத்து மதிப்பில் இருந்தால் இவ்வளோ கொட்டுறேங்க.
கொட்டு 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 கொட்டு. நல்லா இருக்கும் காலையில. ம் ரைட் ரைட்டு. அடுத்து என்ன பண்ண போற?
இப்போ இப்போ இதை நல்லா போட்டு கிண்ட போகிறேங்க.
கிண்டு கிண்டுன்னு கிண்ட போற. ம் ரைட்டு, கிண்டுமா.
தண்ணி நான் நீங்கள் தேவைன்னா தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க.
ம்
நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவேன்.
ம்
அவ்வளோதான். இந்த ஊ போடாதேன்னு சேச்சி சொன்னாங்க.
அவ்வளோதான்.
இருந்தாலும் பேசும்போது அந்த ஊ வந்துடுது.
இந்த இது யாருக்கு? எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் தான் இப்போ ஊம் போட்டேன்.
தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
என்ன சொல்லாம கொள்ளாம கருவேப்பில வந்து கிடக்குறாங்களே என்ன?
இல்லை ஒரு கருவேப்பிலை எதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போகணுன்னு உருவி உள்ளே போட்டு விட்டேன். உள்ளே உருவி போட்டு விட்டேன்.
Right right. ம்
பார்த்தீங்கன்னா இது நல்லா நீ தண்ணி நான் ஊற்றிட்டேங்க. எனக்கு தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றிட்டேன்.
ம்
இனி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு தக்கன பொடியை கூட்டிக்கோங்க. நான் ஊற்றுற தண்ணிக்கு தக்கன பொடி போட்டிருக்கேன்,
ஆமா ஆமா. நீங்க ஊத்துற தண்ணிக்கு தக்கன நீங்க மசாலா பொடிகளுக்கெல்லாம் போட்டுக்கோங்க.
போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா அதாவது நல்லா தீயை கூட்டி வைக்காம இந்த மாதிரி சிம்மில் இருந்தே வேகட்டுங்க.
ஆ Okay okay okay.
ஓகேங்களா?
ம் ம் ம்
அதுக்குள்ளே நம்ம இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா இது பாடு வெந்துடும். அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிடும். காமிக்கிறேன்.
ஓகே.
வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சேர்க்க வேண்டிய பொடியெல்லாம் சேர்த்தாச்சு. குழம்பு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவுறேன். ஓகேங்களா?
கொஞ்சமா மல்லிச்சப்பு.
ஆமாம், தூவிட்டேன். இதை மட்டும் எதுக்கு வேஸ்ட்டாக போன இதையும் போட்டு விடுவோம்.
நல்லா என்ன வேஸ்டா இருக்கிறதெல்லாம் போட்டு உள்ள விடுங்க.
ஆமாம், ஏங்க மல்லித்தழையெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க சாப்பிட்றதுக்கு.
ம் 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 நல்லதுதான் நல்லதுதான்.
அதுக்காக ஒரு குடம் போடக்கூடாதுல்ல, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்
நல்லா என்ன.
ம், என்னாச்சு? இங்க வேலை, இங்கேயும் வேலை முடிஞ்சு வச்சா?
ஆமா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
முடிச்சாச்சு. இன்னும் சாப்பிட்ற வேலை மட்டும்தான்.
இன்னும் அதை வந்து அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடுவேங்க.
ஓ
ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு அந்த வடைச்சட்டியில கொஞ்சமா ஒரு ஸ்பூன் சோறு போட்டு, ஒரு ஸ்பூன் தான் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி
ஆ எப்படியும் இந்த அப்ப அதை கிண்டு நீ அந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனா?
பெரட்டி இதை அங்கே வெளியில கமுத்துறணும்.
ஆ ம்
இருக்கட்டும், பெரட்டி வச்சிருவேன்.
ம்
வாங்க இப்போ நம்ம இதை வேற பாத்திரத்துக்கு மாத்திடுவோம்.
ம் மாத்திடுவோம் மாத்திடுவோம்.
நம்மளோட சிக்கன் கிரேவிய ஃபுல்லா பார்த்துட்டீங்கல்ல, இப்போ ஆஃப் பண்ணிட்டேன்.
ம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. நீ வச்ச வள்ளலை எல்லாத்தையும் நாங்க பார்த்தோம்க்கா அப்படி சொல்லுவாங்க. ம்
அதாவது எங்கள் வீட்டு மிளகா பொடி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால தான் நான் கம்மியாக போட்டேன்.
ம் ம்
நீங்கள் அதே விட கொஞ்சம் கம்மியாக அந்த லெவலுக்கு கம்மியாக போட்டிங்கன்னா,
ம்
உங்கள் காரம் இல்லாத பொடி போட்டிங்கன்னா இனிச்சு கிடக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
ஓ, அதனால காரம் இருக்கிறத போட்டுக்கோங்க.
ஆ
இந்த சிக்கனுக்கு ரெசிபிக்கு பேர் ஏதாச்சும் இருக்குதா?
நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க.
போட்டு நாங்க சிக்கன் கிரேவின்னு வச்சிருக்கிறோம்.
ஆமாம், அந்
ஆமா, சில சிலர் வந்து பெப்பர் சிக்கன் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்களே, அந்த மாதிரி பேர் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டேன்.
இல்லை இதெல்லாம் அப்படி சொன்னோம்னா என்னை சாத்தி விடுவாங்க.
ம்
பெப்பர் சிக்கன் இப்படித்தான் உங்கள் ஊரில் இருக்குமானு. ஓகேங்களா?
ம் ம்
இங்க வாங்க, ஃபுல்லாக அப்படி காமிக்க பக்கத்தில் ஓடுறாருமா தூக்கிக்கிட்டு தூக்கிட்டு.
இன்னும் வரவா? நீ முன்னாடி வந்தீங்கன்னா நான் அப்புறம் தள்ளி போகணும்ல, நீ என்ன இடிச்சு போட்டுட்டு போயிருவ.
பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு.
ம் ம் ம்
இது நல்லாவும் வெந்திருக்கும். சிக்கன் சாப்பிடாதவங்க பார்க்காதீங்க, தயவு செய்து கொஞ்சம் கூடி சூப் பண்ணுங்க. ஆ பார்க்காதீங்க, சிக்கன் சாப்பிட்றவங்க பார்த்துக்கோங்க.
ம்
இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
நெய் சாதம், சிக்கன் கிரேவி, சிக்கன் பொரிச்சது, இதுதான் இன்னைக்கு நமக்கு நைட்டுக்கு சமையல். சட்டியை பெரட்டுறதை நீங்கள் பார்க்க வேண்டாம், அது சீக்கிரட்டாக நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இதில் கொஞ்சமாக சோறு போட்டு பெரட்டி நான் சாப்பிட்டாலும் சாப்பிடுவேன், இல்லைன்னா நம்ம அப்பு
அப்பு அப்புக்கும் குப்புக்கும் கொடுப்பாங்க.
என் பப்புக்கும் கொடுப்பேன். அவங்க அதுக்காக தான் காத்திருக்காங்க.
ம் right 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 right. ஓகேவா? இன்னைக்கு நம்ம சிக்கன் நானும் வரவா?
ரைட்டு, உள்ள வாங்க. ஆமாம்,
ம் ஓகே. இன்னைக்கு சிக்கன் கிரேவி, மத்தியானத்துக்கு நெய் சாதம், சிக்கன் கிரேவி, சிக்கன் பொரிச்சது, இது மூணையும் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? நாளைக்கு என்ன ஏது, நாளைக்கு எப்படி என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு கூட தான் இன்னைக்கு முடிச்சுக்கோ. ஓகேவா?
இன்னைக்கு தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வைக்கிறேங்கிறது. இதுல ஏதாவது குறைகள் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க, நான் திருத்திக்கிட்டு சமைக்க ட்ரை பண்றேன். ஓகேங்களா? ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாய்.